உயிர்களை காவு வாங்க காத்திருக்கும் மின்கம்பங்கள் லேசான காத்துக்கே தூரோடு பெயர்ந்து விழும் அவலம். இளையாங்குடியில் பொத்து பொத்தென விழும் மின்கம்பங்கள். மின் வாரியம் அசால்ட் பதில். மின்தடையால் குடிநீர் விவசாய பணிகள் பாதிப்பு.
மின்சாரத்துறையில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 40 வருஷத்துக்கு முன்னே வந்து இந்த கம்பங்கள் எல்லாம் ஊண்டுனது. நிறைய வந்து கம்பங்கள் பழுது அடைஞ்சிருச்சு. அதில் காலப்போக்கில் நிறைய எத்து போனதுனால நிறைய கம்பங்கள் உடைஞ்சு விழுகுது. ஸோ ஏற்கனவே வந்து நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம், நிறைய கம்பங்கள்லாம் சாஞ்சிருக்கு, அதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் ஒரு மாதத்துக்கு முன்ன பின்னாடி ஒரு கம்பம் சாஞ்சு கிடக்குது. அது வந்து மழை காற்றுல வந்து இடிஞ்சு உடஞ்சி விழுந்தது. அதை வந்து ஒரு வாரம் கழித்து தான் அதை ஊண்டுனாங்க மறுபடியும். இப்போ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊண்டுன இப்போ ஒரு 3 வாரத்துக்கு முன்னே ஊண்டுன கம்பம் நேற்று நைட்டு வந்து சாஞ்சிருச்சு. இப்போ நைட்டு சாஞ்சதுனால எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் இருந்தது. இதே பகலில் சாஞ்சிருந்தா இங்கே வயலில் ஃபுல்லாக வரப்பு வெட்டுறாங்க, விவசாய நேரம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, நிறைய உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். அது மின்சாரத்துறையில் வந்து நான் கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி ஏன் நடக்குன்னு கேட்கும்போது ஆட்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க.
உயிர்களை காவு வாங்க காத்திருக்கும் பழுதான மின்கம்பங்களை அகற்றிவிட்டு புதிய மின்கம்பங்களை அமைக்கும் பணியில் மின் வாரியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இப்பணிகளை தரமான முறையில் அமைக்காமல் ஏனோ தானோ என அமைப்பதால் மின்கம்பங்கள் மாற்றி அமைக்கப்பட்ட சில நாட்களிலேயே தூரோடு பெயர்ந்து விடுகிறது. இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகளிடம் புகார் கூறினால் ஊழியர்கள் பற்றாக்குறை நிலவுவதால் எங்களால் ஒன்றும் செய்ய இயலவில்லை என கைவிரிக்கின்றனர். பெரும் உயிர் பலி ஏற்படும் முன் பழுதான மின்கம்பங்களை அகற்றிவிட்டு புதிய மின்கம்பங்களை தரமாக அமைக்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் வலியுறுத்தினர்.